இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் திருக்குடும்ப திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1893ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் லியோ திருக்குடும்ப பெருவிழாவை அறிமுகம் செய்பவராக இருக்கிறார். 1921ஆம் ஆண்டு திருத்தந்தை 15ஆம் பெனடிக்ட் இத்திருவிழாவை திரு அவையின் அட்டவணையிலே இணைப்பவராக இருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம், 1918ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் உலக போரின் போது பல குடும்பங்கள் சிதைக்கப்பட்டன. பல குழந்தைகள் தங்களுடைய தாய் தந்தையை பறிகொடுத்த நிலையில் எங்கே செல்ல வேண்டும் என்று அவர்கள் காணப்பட்டார்கள். எனவே இவர்கள் அந்த துயரத்திலிருந்து மீட்டுக் கொள்ளவும் இவர்களுக்கு ஒரு ஆறுதலையும் நம்பிக்கையும் தரும் வகையில் தான் திருக்குடும்ப திருவிழா மீண்டும் அறிமுகப்படுத்தி திருக்குடும்பங்களை கட்டி எழுப்பி கொண்டாடப்பட்டது. 1962ஆம் ஆண்டு இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூடி திருக்குடும்ப குறித்த சிந்தனைகளை புதுப்பித்து நடைபெற்ற உலக போர்களுக்கு பின்னர் குடும்பங்கள் சந்தித்த துயரங்கள், போராட்டங்கள், இதனால் அந்த பெற்றோரை இழந்த குழந்தைகள் எவ்வாறு போதை பொருட்களுக்கு அடிமைகளாகி தங்களுடைய வாழ்வை எவ்வாறு சீரழித்துக் கொண்டிருக்கின்றனர், இந்த குடும்பங்களை எல்லாம் சரி செய்ய வேண்டும், இவர்களை எல்லாம் சீர்படுத்த வேண்டும் என்று திரு அவை உணர்ந்து அன்றிலிருந்து இன்று வரை இந்த திருக்குடும்ப விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு குழந்தை அனைத்து நற்பண்புகளையும் முதலில் ஒரு குடும்பத்திலிருந்து தான் கற்றுக்கொள்கிறது. எனவே குடும்பம் என்பது அவ்வளவு ஒரு ஆற்றல் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. எனவேதான் கூறுகிறார்கள், குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று. இன்றைய பதிலுரை பாடல் கூறுவது போல, ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு நல்ல மனைவியும் நல்ல குழந்தைகளும் இருப்பர். இவ்வுலகில் நீண்ட காலம் வாழ்ந்து தங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பார்கள் என்று இன்றைய பதிலுரை பாடல் தெள்ள தெளிவாக கூறுகிறது. பிரியமானவர்களே, அந்த திருக்குடும்பம் எவ்வாறு இருந்தது? இறை பக்தி உள்ள குடும்பமாக இருந்தது. அன்னை கன்னிமரியாளும் புனித சூசையப்பரும் வானதூதர் அறிவித்தவுடன் இது இறைவனின் திட்டம் என்று அவர்கள் அந்த திட்டத்திற்கு முன்மொழிந்தவர்களாக இருந்தார்கள். இறைவன் மீது நம்பிக்கை வைத்தார்கள். குடும்ப வாழ்விலே நாம் நம்முடைய குடும்பங்களை இறைவனின் அடிப்பக்கம் திருப்பி அவரை மையமாக வைத்து இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த திருக்குடும்பம் நமக்கு கற்றுத்தருகின்ற முதல் பாடமாக இருக்கின்றது. இந்த குடும்பங்களிலே பார்க்கின்ற போது இறை பக்தி என்பது இருக்கிறதா என்று பார்க்கின்ற போது இறை பக்தி என்பது குறைந்து கொண்டே வருகிறது. முதலில் பெற்றோர்களிடம் இருக்கிறதா என்று பார்க்கின்ற போது முதலில் பெற்றோர்களிடையே இன்றைய காலகட்டங்களில் இறை பக்தி என்பது இல்லை. தினமும் திருப்பலிக்கு சொல்கிறோமா, அல்லது குறைந்தபட்சம் ஞாயிறு திருப்பலிக்காவது வருகிறோமா? இன்னும் நிறைய பெற்றோர்கள் ஞாயிறு திருப்பலிக்கு கூட வருவது கிடையாது. பெற்றோர்கள் வரவில்லை என்றால் எப்படி தன்னுடைய குழந்தை திருப்பலிக்கு வரும்? பெற்றோர்கள் உறங்குவது போன்று குழந்தையும் வீட்டிலே படுத்துக் கொண்டு உறங்கிக் கொண்டே இருக்கின்றன. இப்படி என்றால் அந்த குடும்பத்திற்கு இறைவனுடைய ஆசி என்பது எப்படி கிடைக்கும் என்பது இன்றைய காலகட்டங்களிலே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னால் எதையும் செய்ய முடியும், என்னிடம் பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது என்ற சிந்தனை பெற்றோர்களிடம் இருக்கின்ற போது குழந்தைகளிடமும் அதே சிந்தனை தான் காணப்படுகிறது. எனவே நம்முடைய குடும்பம் இன்றைய காலகட்டங்களிலே இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த உலக பொருட்கள் மீது நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற போது பல பிரச்சனைகளை சந்திக்கின்ற குடும்பமாக இருக்கின்றது. அன்னை கன்னிமரியாளும் புனித சூசையப்பரும் இறைவனுடைய திட்டம், இது கடவுளின் திட்டம் என்று திட்டத்திற்கு அடிபணிந்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள், செவி சாய்த்தார்கள். அந்த குடும்பம் திருக்குடும்பமாக இருந்தது. நம்முடைய வாழ்விலே நாம் இறைவனை மையமாக வைத்து இது இறைவனின் திட்டம், இறைவனுக்கு செவி சாய்த்து இறை கட்டளைகளுக்கு நாம் உட்பட்டு வாழ்கின்ற போது நம் குடும்பமும் திரு குடும்பமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக பொறுப்புடன் வாழ வேண்டும். அன்னை மரியாவும் சூசையப்பரும் இயேசுவை கோவிலுக்கு திருவிழாவுக்கு அழைத்து செல்கிறார்கள். இயேசு காணாமல் போய்விட்டார். அவங்க நினைச்சிருந்தா நம்மளுக்கு என்ன அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் பொறுப்புடன் தேடி அந்த குழந்தையை கண்டுபிடிப்பவர்களாக இருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, குழந்தை பெற்றுவிட்டால் மட்டும் போதாது, அந்த குழந்தையை வளர்ப்பதும் தாய் தந்தையுடைய ஒரு முக்கிய பொறுப்பாக இருக்கின்றது. ஒரு தோட்டம் ஒன்று இருக்கிறது என்றால் அந்த தோட்டத்திலே விதைகளை விளைக்கிறோம், செடிகள் நிற்கிறது, பூத்து குலுங்குகின்றன. அவ்வப்போது அந்த தோட்டத்திலே தேவையில்லாத களைகளை நாம் நீக்காவிட்டால் அந்த தோட்டம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறார். அதே போன்றுதான் நம்முடைய குடும்பங்களிலும் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். தீய குணங்கள் இருக்கின்ற போது அந்த குழந்தைகளுக்கு இந்த தீய குணங்களை நாம் சுட்டி காட்ட வேண்டும். அவ்வாறு சுட்டி காட்டுகின்ற போதுதான் அந்த தீய குணங்களை நாம் நம்முடைய குழந்தைகளில் அகற்றிவிட நாம் முயற்சி எடுக்கின்ற போதுதான் நாம் பொறுப்புடன் வாழ்கின்றோம். இன்றைய காலகட்டங்களிலே நம்முடைய குழந்தை எந்த ஒரு பொருளை கேட்டாலும் நாம் வாங்கி கொடுப்பவர்களாக இருக்கின்றோம். என்னுடைய குழந்தைக்கு இது தேவையா என்று கூட நாம் சிந்திப்பது கிடையாது. என்னுடைய குழந்தைக்கு நான் செல்லம் கொடுக்கின்ற போது செல்லமும், கண்டிப்பு கொடுக்கின்ற போதும் கண்டிப்பும் கொடுத்தால்தான் நாம் ஒரு பொறுப்புள்ள தாய் தந்தையாக இருக்கிறோம் என்று அர்த்தம். பிரியமானவர்களே, பெரும்பான்மையான நேரங்களில் இந்த கணவன் மனைவியிடையே அந்த பிடிவாத குணம் காணப்படுகின்ற போதுதான் பிள்ளைகளிடமும் இந்த பிடிவாத குணம் காணப்படுகிறது. அவ்வாறு அந்த பிடிவாத குணம் இருக்கின்ற போது அந்த குழந்தையானது வளர்ந்து தீய வழியிலே சென்று தங்களுடைய வாழ்வை தொலைத்து விடுவதாக இருக்கின்றது. அப்படி என்றால் களை எடுக்கின்ற வயதிலே நாம் களைகளை எடுக்காவிட்டால் அந்த குழந்தையானது வளர்ந்து பக்குவம் பெறாது. தீய குணங்களை சுட்டி காட்டுகின்ற தருணத்திலே நாம் சுட்டி காண்டு நம்முடைய குழந்தைகளை வளர்க்கின்ற போதுதான் நாம் ஒரு நல்ல குடும்பமாக இருக்க முடியும். மூன்றாவதாக உறவே குடும்பத்தின் ஆழம். இன்றைய கணவன் மனைவிடையே விரிசல்கள் காணப்படுகிறது. முதல் காரணம், இன்றைய காலகட்டங்களிலே கூட்டு குடும்ப வாழ்வு இல்லை. திருமணமானவுடன் கணவனும் மனைவியும் தனியாக சென்று ஒரு தனி குடித்தன வாழ்வு வாழ்பவர்களாக இருக்கின்றார்கள். மனைவி தவறு செய்கின்ற போதோ அல்லது கணவன் தவறு செய்கின்ற போதோ அந்த தவறை பெரியவர்கள் சுட்டி காட்டுவார்கள். அல்லது குழந்தைகள் இருக்கின்ற போது ஒரு குழந்தை தவறு செய்கின்ற போது பெற்றோர் அடிக்கின்ற போது அந்த தாத்தாவும் பாட்டியும் அரவணைத்து அதற்கு புத்திமதி சொல்வார்கள், அல்லது வீட்டில் உள்ள பெரியவர்கள் புத்திமதி கூறுவார்கள். இவ்வாறுதான் அந்த குடும்ப உறவு என்பது முன்னொரு காலங்களிலே நிலைத்து நின்றது, கூட்டு குடும்பமாக தழைத்து நின்றார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்களிலே பெற்றோர்களுக்கே எது நல்லது கெட்டது என்று தெரியவில்லை. உறவுகளின் பற்றி அவர்களுக்கு தெரிவது கிடையாது. இன்றைய காலகட்டங்களிலே நாம் அறிவியல் சாதன பொருட்களிலும் தொலைத்தொடர்பு சாதன பொருட்களிலும் நாமும் நேரத்தை செலவிடுகின்றோம், நம்முடைய குழந்தைகளும் செலவிடுகிறார்கள். வீட்டிலே ஆளுக்கு ஒரு மொபைல் போனை வைத்துக் கொண்டு யார் வருகின்றார் என்று தெரியாமல் கூட நாம் வீட்டிலே நாம் மூழ்கி இருப்பவர்களாக இருந்து கொண்டே இருக்கின்றோம். இவ்வாறு இருக்கின்ற போது உறவுகளை பற்றி நம்முடைய குழந்தைகளுக்கு தெரியாமலே போய்விடுகிறது. என் அப்பா கூட பிறந்தது யாரு, என் அம்மா கூட பிறந்தது யாரு என்று நிறைய குழந்தைகளுக்கு தெரியவில்லை. முன்னொரு காலங்களிலே வீடுகளிலே ஒரு விசேஷம் அல்லது ஒரு நிகழ்வு என்றால் குடும்பமாக இணைந்து திட்டம் தீட்டி அது ஒரு பெரு விழாவாக ஒவ்வொரு குடும்பத்திலும் கொண்டாடப்பட்டது. அப்படி என்றால் இது என்னுடைய உறவுக்காரர்கள், இது என்னுடைய சொந்தக்காரர்கள், இவர்கள் எனக்கு உறவினர் என்று அந்த குழந்தைக்கும் தெரிந்தது. அந்த குழந்தைகளுக்குள்ள உறவுகள் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டங்களிலே அந்த உறவு விரிசல் என்பது காணப்படுகிறது. ஏனென்றால் நம்முடைய வாழ்விலே நாமும் தொலைத்தொடர்பு பொருட்களுக்கும் அறிவியல் சாதன பொருட்களுக்கு மூழ்கி கொண்டு நம்முடைய குழந்தைகளும் அதில் மூழ்கி கொண்டு தங்களுடைய நேரத்தை செலவிடுபவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு பண்ணையிலே கோழி வளர்க்கப்படுகிறது என்றால் அந்த கோழி வளர்ந்தவுடன் அந்த கோழி திறந்து விடுகின்ற போது அது எங்கே செல்வதென்று தெரியவில்லை. அதே போன்றுதான் இன்று நம்முடைய குழந்தைகளும் வீட்டிலே பூட்டி பூட்டி பொத்தி பொத்தி வளர்த்து ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு வந்த பிறகு வெளியே வருகின்ற போது அவன் எங்கே செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு நல்ல உறவுகளை நாம் கொடுத்திருந்தால், நல்ல உறவுகளின் வழியாக பாடங்களை கற்றுக் கொடுத்திருந்தால் அந்த உறவினர்கள் வழியாக அல்லது என்ன செய்ய வேண்டும் என்பதை நன்றாக அவனுக்கு தெரிந்திருக்கும். அன்புக்குரியவர்களே, ஒரு குடும்பம் நன்றாக இருக்கின்ற போதுதான் அந்த ஊருக்கு அந்த குடும்பம் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கும். அந்த குடும்பம் அந்த ஊரிலே சிறந்த முன்மாதிரியாக இருக்கின்ற போது பங்கில் ஒரு முன்மாதிரி குடும்பமாக இருக்கும். பிரியமானவர்களே, குடும்பம் என்பது திரு அவையின் தொடக்கமாக இருக்கிறது. ஒரு குடும்பத்தின் ஆணிவேர் சரியில்லை என்றால் திரு அவையும் நன்றாக இருக்காது. நாம் பல நேரங்களிலே யாரை குறை கூறுகிறோம் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். குடும்பம் என்பது நன்றாக அடித்தளமிட்டு இருக்கின்ற போதுதான் திரு அவையின் வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். எனவே அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் இயேசுவும் கற்றுத்தந்த அந்த திருக்குடும்பம் போன்று வாழ்வோம். ஆமேன். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த நாட்களிலே கணவன் மனைவியிடையே பிரச்சனை, விட்டு கொடுத்து வாழ முடியாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே அந்த குடும்பங்களை ஆசீர்வதி. பெற்றோர்கள் எங்களை புரிந்து கொள்ளவில்லையே என்று எத்தனையோ குழந்தைகள் தங்களுடைய வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, பல குழந்தைகள் போதை பொருட்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, ஆண்டவரே, ஒவ்வொரு குழந்தைகளையும் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே அந்த குடும்பங்களை எல்லாம் கரம் பிடித்து வழி நடத்தி செல்லும். தொடர்ந்தும் ஆசீரை ஒவ்வொரு குடும்பத்தின் மீது நீர் தாராளமாய் பொழிந்து காத்து வழி நடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.